This is our book on twenty years of research in the South Asian community about heart health and type two diabetes. It's a simple, easy to read book that compiles, uh, research studies, um, from the last two decades.
Thank you.
Thank you.
Oh, which is the um, what we call the poem and the translation. Yeah, just give me one minute.
சிரிந்த சிரிந்த ஃபேஸ்புக்கில் நடுக எழுதுற நீங்களா? ஓ, I Alex.
Just uh, check. Yeah. Thank you.
Wow. Oh, I think.
சகாய புஷ்பாணி அவர்களே, தாங்கள் இன்று புஷ்பா கிறிஸ்டி அவர்களே, தாங்கள் இன்று இந்த தமிழ் புத்தக திருவிழாவில் தங்களுடைய நூல்களையும் வைத்திருக்கிறீர்கள். தங்களுடைய நூல்களை பற்றி சிறிது கூற முடியுமா?
ஆம். மிக்க நன்றி என்னை இந்த இடத்துல பேட்டி காண்பதற்கு. இது வந்து என்னுடைய ஆய்வு நூல். நல்லூர் சுவாமி ஞானப்பிரகாசரை நான் ஆய்வு செய்து அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே ஆம், சுமார் நா- நான்கு வருடங்கள் ஆஹ், என்னுடைய ஆய்வு செய்து கடந்த வருடம் நான் ப- பட்டம் எடுத்துக்கொண்டேன். இந்த வருடம் அந்த நூலை வெளியீடு செய்திருக்கின்றேன். ஆஹ், முதலில் க கனடா ம், இலங்கை திருமறை கலாமன்றத்திலே கடந்த செப்ட அக்டோபர் மாதம் முப்பதாம் தேதி இந்த நூலை வெளியீடு செய்திருந்தேன். அதன் பிறகு வாஷிங்டன் டிசியிலே இந்திய தமிழர்களுக்கு மத்தியில் இந்த நூலை வெளியீடு செய்திருந்தேன். கடந்த நவம்பர் பதினாலாம் தேதி ரொறொன்ரோவில் தமிழ் ப ப கத்தோலிக்க ஆஹ், பங்கிலே இந்த நூலை வெளியீடு செய்திருந்தேன். சுமார் நூறு நூற்றி இருபத்தைந்து எழுத்தாளர்கள் வந்து என்னை கௌரவித்திருந்தார்கள். கடந்த வா மாத இரண்டு வாரங்களுக்கு முன்னர் இருபத்தி மூன்றாம் தேதி மிசிசாகா பங்கிலே கொண்டு போய் இந்த நூலை அறிமுகம் செய்து வைத்தேன். அங்கேயும் என்னிடம் ஒரு நாற்பது பிரதிகள் மக்கள் வந்து வாங்கி கொண்டார்கள்.
முனைவர் சி தாஸ் அவர்கள் நான் சற்று தயங்கினேன் சில வேலைகள் இருந்த இருந்தமை காரணமாக.
எனக்கு அது மிகவும் சந்தோஷமாக இருந்தது. நானும் இன்னும் இந்த நூலை நான் வெளி வெளி வெளியிடங்களே கொண்டு வெளியீடு வெளியீடு செய்ய வேண்டும் என்று என்னுடைய ஆசை.
ஆனால் அது என்னுடைய ஒரு விதத்தில் பார்த்தால் ஒரு நல்ல அதிர்ஷ்டம் என்றுதான் நான் சொல்ல வேண்டும்.
அதாவது மொன்றியல் நகரிலே கொண்டு போக இருக்கிறேன். ஆனால் இப்போது அங்கே பனி காலம் என்பதால் அங்கே இப்போது போவது சாத்தியமில்லை.
இந்த கவிதை தொகுப்பை ஒரு அளவுக்கு சற்று ஆழமாக படிப்பதற்கு எனக்கு இரண்டு வார காலம் கிடைத்தது.
அதே போன்று லண்டனிலே சிவாபிள்ளை ஐயா அவர்கள் கொண்டு வர சொல்லியிருந்தார்கள். என்னுடைய கஷ்ட காலம் அவர்கள் கடந்த இருபத்தி நான்காம் தேதி கா காலமாகிவிட்டார்கள்.
அதைவிட இந்த தொகுப்பில் இருக்கின்ற கவிதைகள் ஒரு சில கவிதைகள், அதாவது அவருடைய, நான் அதை ஒரு பத்து ரீதியில்
அதே நேரம் இத்தாலியில் ஒருவர் ஜேசுவன் அந்தோணி பிள்ளை கொண்டு வர சொல்லியிருக்கிறார்கள். மற்றும் ஜெர்மன், பிரான்ஸ் அங்கும் கொண்டு போய் இந்த நூலை வெளியீடு செய்து நல்லூர் சுவாமி ஞானப்பிரகாசரின் புகழை உலகெங்கும் பரவ செய்ய வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள்.
பத்துவ ரீதியிலான கவிதை அல்லது ஆங்கிலத்திலே மெட்டபிசிக்கல் பொயட்ரி என்று சொல்வார்கள்.
அதற்காக நான் மிகவும் உழைத்துக் கொண்டிருக்கிறேன்.
நன்றி.
அத்தகையதொரு கவிதை வந்து இந்த தொகுப்பிற்கு ஒரு தனித்துவத்தை, யூனிக்னஸை அளிக்கின்றது
மேலும் தங்களை முன்பு எழுதின நூல்கள் இங்கு இருக்கின்றன பார்க்கின்றேன். இந்த நூல்களை வாங்க விரும்புபவர்கள் வந்து இந்த புத்தக திருவிழா இன்று பன்னிரண்டு துவக்கம் நாளை ஒன்பது மணி மட்டும் இங்கு வந்து பெற்றுக்கொள்ளலாம். இந்த நூலை பற்றி கூறுங்கள்.
இது வந்து நான் கடந்த மூன்று வருடங்களாக உலக திருக்குறள் மையம் என்னும் ஒரு இயக்கத்துடன் சென்னையில் நான் படித்து கொண்டிருக்கிறேன்.
தத்துவ கவிதையிலே மறிகொண்டு சில கவிதைகளிலே மறிகொண்டு என்று கூறியிருந்தார்.
நான் கனடா எழு அதாவது உலக திருக்குறள் மையத்தின் கனடா பொறுப்பாளராக இருக்கிறேன்.
தன்னுடன் தொடர்பு கொள்ளலாம் என்று சுமந்தர் அவர்கள் கூறியிருந்தார்.
அவர்களோடு சேர்ந்து நான் திருக்குறளை பற்றி படித்து அவர்களோடு திருக்குறளுக்கு உரை எழுத பழகி கடந்த மூன்று வருடங்களாக முயற்சி செய்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள்களுக்கும் இந்த நூலை குறளை எழுதியிருக்கிறேன்.
ஆனால் இது என்னை பொறுத்தவரையிலே நான் ஒரு மொழி, அதாவது நூலை கொண்டையல்ல, இலக்கிய உலகிலே பயணிக்கின்ற ஒரு கொள்கை.
குறளுக்கு விளக்கம் எழுதியிருக்கிறேன்.
அதாவது நாவலிஸ்ட் படைப்பாளி அல்லது ஆசிரியர் வந்து எழுதுகிறார்.
இந்த நூல் இப்பொழுது இங்கே விற்பனைக்கு இருக்கிறது. தேவையானவர்கள் வந்து வாங்கிக் கொள்ளலாம். உண்மையில் இந்த நூலை நான் திருக்குறள் மாநாட்டில் விற்பனை செய்த போது பலர் இதை பற்றி அறிந்து இன்று இதை கொண்டு வர சொல்லி கேட்டிருந்தார்கள்.
ஆனால் இந்த கூற்றினுடைய கருத்து என்னவென்றால், ஒரு நூலுக்கான அர்த்தங்களை உருவாக்குபவர்கள் வாசகர்கள் என்பதாகும்.
அதனால் தான் இன்று இதை கொண்டு வந்திருந்தேன். அல்லது நான் என்னுடைய ஆய்வு நூலை மட்டும் கொண்டு வருவதாக இருந்தது. இன்றும் நாளையும் இந்த நூல் இங்கே பாவனைக்கு இருக்கிறது.
வாசகர்கள் உரையாடு தங்களுக்குள் உரையாடுவதன் மூலமாக
மாலை ஆறு மணி மட்டும்தான் நான் இங்கே இருப்பேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
ஒரு கவிதையை கவிதைக்கு கொண்டு வந்து சேர்க்கிறார்கள். அது ஒன்று. இரண்டாவது, ஆசிரியருடைய கருத்து என்று நாங்கள் பார்க்கிற பார்த்தோம் என்று சொன்னால் அதற்கு பிறகு வாசகரிடம் வாசகருக்கு வாசகருடைய அந்த ஸ்பேஸ், அந்த இடம் வந்து இல்லாமல் போய்விடும். இதுதான் நான் நினைக்கிறேன் என்று ஒருவர் சொல்வாரானால் அதற்கு பிறகு வாசகர்களுக்கு அது பற்றி சிந்திக்க வேண்டும். ஈவன் அந்த வாசகருடைய வாசகருக்கு கற்பனை வேண்டும். எவ்வாறு எழுத்தாளருக்கு ஒரு கற்பனை வேண்டும், அதே போன்று ஆனால் என்னை பொறுத்தவரை இந்த கவிதை வந்து மூன்று தளங்களிலே இயங்குகிறது. நான் ஏற்கனவே சொன்னது போலே தத்துவ களம், மற்றது உணர்ச்சி சார்ந்த காதல் உணர்ச்சி சார்ந்த ஒரு களம், அடுத்தது வந்து அரசியல் களம். மிஸ்ஸஸ் சுனிதா அவர்கள் குறிப்பிட்டது போல அந்த தேசியம் தமிழ் தேசியம். இனி அவருடைய கவிதையினுடைய பண்புகளை நான் சுருக்கமாக கூறுவதாக இருந்தால், அந்த கவிதையினுடைய பெரும்பாலான கவிதைகளுடைய அமைப்பு என்றுதான் நான் சொன்னதை ஒத்துக்கொள்ள வேண்டும். ஒரு காலத்தை ஈர்க்கின்ற ஒரு கூற்று அல்லது ஒரு வர்ணனை என்று அவருடைய கவிதைக்கு முன்னால் வருகிறது. இந்த முதலிலே இருக்கின்ற கவிதையோ அல்லது முதல் இரண்டு வரிகளிலே உதாரணமாக அவருடைய முதல் கவிதை வந்து யார், நான் யார் என்று தொடங்குகின்ற அந்த அது ஒரு கொக்கி போட்டு மாதர்களை இழுப்பது போன்ற ஒரு கவிதை. அடுத்தது வந்து இரண்டாவதாக நான் சொல்ல வேண்டியது என்னென்றால், அந்த கவிதையினுடைய கருத்தானது ஒரு படிப்படியாக ஒரு தீவிரத்தன்மைக்கு அல்லது உச்ச நிலைக்கு கொண்டு செல்கிறது. அது இரண்டாவது. பிறகு மூன்றாவதாக.